வணக்கம் அக்கா, நான் உங்கள் கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து பார்க்கிங் ஏரியாவில் நிற்கிறோம் டென்மார்க்கில். இப்போ லோடிங் லொக்கேஷன் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம அடுத்து நம்ம போக போகிறது லோடிங் ஏற்றுறதுக்காக போகிறோம். அது ஜெர்மனி உள்ளே இருக்குது. இங்கேருந்து கரெக்டாக முந்நூற்றி நாற்பது கிலோமீட்டர். இப்போ இங்கே நிற்கிற பார்க்கிங்லேருந்து முந்நூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் லோடிங் ஏற்ற போகிறோம். நம்ம ஏற்கனவே ஸ்வீடனுக்கு போயிட்டு ஸ்வீடனில் இறக்கிட்டு அங்கேருந்து லோடு ஏற்றி கொண்டு வந்து டென்மார்க்கில் இறக்கிட்டு இப்போது பார்க்கிங்கில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ லொக்கேஷன் கிடச்சாச்சு லோடிங் ஏற்றுறதுக்கு. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில். இப்போ நம்ம போக போகிறது ஜெர்மனி. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து இது மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கு உபயோகமான உபயோகமான வீடியோவாக இருக்கும், தகவலும் உபயோகமான தகவலாக இருக்கும். கொஞ்சம் எனக்கு கோஆப்ரேட்டிவ் பண்ணுங்கள். இப்போ நம்ம போக போகிறது ஜெர்மனி. என்னுடைய நேவிகேஷனில் எல்லா லொக்கேஷனும் ஃபீட் பண்ணிட்டேன், பயா பாயிண்ட்டு எல்லாமே ஃபீட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இறங்கலாம். ஓகே, வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், இது இப்போ பார்க்கிங் ஏரியா, பெட்ரோல் பங்க்கில் Parking area.
Drive for one hundred fifty kilometers.
இங்கே யார் வேணால் பார்க் பண்ணிக்கலாம். இது எல்லாம் ஃப்ரீ தான். அது பெட்ரோல் போடுறவங்க, இப்போ டீசல் போடுறவங்க எல்லாம் போட்டுட்டு இங்கே ஹோட்டல் இருக்குது, எல்லாம் நிறுத்தி பார்க் பண்ணி சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு நமக்கு போகலாம். இப்போது நம்ம ஹைவே பிடிக்கிறோம். பார்க்கிங் ஏரியாலேருந்து நேராக இறங்கின உடனே ஹைவே தான். இப்போ நம்ம ஹைவே பிடிக்கிறோம் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம கரெக்டாக நம் நம்முடைய நேவிகேஷனில் ரூட்டு காமிக்குது. அந்த ரூட்லேயே நம்ம போயிட்டுருக்கோம். கிலோமீட்டர் ஸ்பீடு லிமிட் வந்து தொண்ணூறு. நோ ஓவர்டேக் போர்டு வச்சிருக்கு பார்த்தீங்களா, ஓவர்டேக் பண்ணக்கூடாது. இது எல்லாமே ஆட்டோமேட்டிக் வண்டி தான். நீங்கள் மேனுவல் கியர்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே எல்லாம் ஆட்டோமேட்டிக் வண்டி. நீங்கள் ஆஸ் யூஷுவலாக யூஸ் பண்ணுறது எப்படியோ, மேனுவல் கியரில் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப அப்பப்போ கியர் சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். இதில் அப்படி இல்லை. ஒன்ஸ் டிரைவ் மூடில் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே கியர் சேஞ்ச் ஆகிக்கும். நம்ம ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதுதான்.
இப்போ நம்ம ஸ்வீடன் போயிட்டு லோடு இறக்கியாச்சு. லோடு இறக்கிட்டு அங்கே லோடு ஏற்றி கொண்டு வந்து டென்மார்க்கில் இறக்கணும். டென்மார்க்கில் இறக்கிட்டு இப்போது லோடு ஏற்றுற பாயிண்ட்டு டென்மார்க்லேருந்து ஜெர்மனி உள்ளே என்ட்ராக போகிறோம். ஜெர்மனி வந்து இங்கே தான் இருக்குது, பக்கத்தில் தான். நம்ம என்ட்ரானோடனே அங்கே ஜெர்மனி அந்த கண்ட்ரி உள்ள என்ட்ரானோடனே பிகன் கண்ட்ரி, நம்ம கண்ட்ரியை சேஞ்ச் பண்ணணும் நம்மளுடைய டேக்கோ மிஷினில். ஒரு ஒரு கண்ட்ரியில் நம்ம எப்போ என்ட்ராகிறோமோ அப்போது பார்க்கிங்கில் வண்டியை நிறுத்திட்டு டேக்கோ மிஷினில் கண்டிப்பாக அந்த கண்ட்ரி கோடை வந்து சேஞ்ச் பண்ணணும். அதே போல் நம்ம டியூட்டி ஹவர்ஸ் முடிஞ்சிட்டு, அதாவது டிரைவிங் டைம் முடிஞ்சிட்டு நம்ம பார்க் பண்ணும்போது அதே மாதிரி டேக்கோ மிஷினில் கண்டிப்பாக எண்டு கண்ட்ரி, எந்த கண்ட்ரியில் நம்ம நிற்கிறோமோ, அதாவது நிறுத்துகிறோமோ வண்டியை லாஸ்ட்டாக ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ரெஸ்ட் எடுக்க வண்டியை, அப்போ தான் அந்த எண்டு கண்ட்ரியை என்டர் பண்ணணும். காலையில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம ரெஸ்ட் எடுத்து நம்முடைய ரெஸ்ட் டைம் முடிஞ்சு வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது அப்போது பிகின் கண்ட்ரி, எந்த கண்ட்ரியில் நம்ம நிற்கிறோமோ அதை பிகின் கண்ட்ரி கொடுக்கணும். கொடுத்துட்டு இப்போ நான் ஜெர்மனியில் பிகின் கண்ட்ரி கொடுக்குறேன், சரிங்களா? நான் போயிட்டுருக்கிறேன், எனக்கு இப்போ அடுத்தது டென்மார்க்கு இல்லை ஃப்ரான்ஸு ஏதோ ஒன்று ஒரு கண்ட்ரி நான் என்டர் ஆகிறேன் அடுத்தது. அப்போது திரும்ப பிகின் கண்ட்ரி நம்ம சேஞ்ச் பண்ணணும், அந்த கண்ட்ரியுடைய கோடை நம்ம இதில் என்டர் பண்ணணும். சாயந்தரம் மட்டும் ஃபைனலாக நிறுத்தும் போது மட்டும்தான் எண்டு கண்ட்ரி, எந்த கண்ட்ரியில் நம்ம நிறுத்துறோமோ அந்த கண்ட்ரியை டேக்கோ மிஷினில் கண்டிப்பாக என்டர் பண்ணணும். எண்டு கண்ட்ரி கொடுத்துட்டோம்னா அன்னைக்கு டியூட்டி முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். இந்த சீனரிஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கமும் ஒரு சின்ன குப்பை கூட கிடையாது ரோட்டில். எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த கம்பெனி, இது இந்த கண்ட்ரியை. இங்கே மற்ற ஜாபை விட டிரைவர் ஜாப் பரவாயில்ல, டிரைவருக்கு தான் சம்பளம் கொஞ்சம் அதிகமாகவும் கிடைக்குது.
என்ன வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். அது எல்லா வேலையிலையும் இருக்குது இல்லையா? கஷ்டம்னா என்ன, வேலை கஷ்டம் கிடையாது. நம்ம எப்படி போகிறது, எப்படி வர்றது, லோடு எப்படி பண்ணுறது. லோடு வந்து நம்ம ஏற்றுறது இல்லை, கம்பெனிலேயே அங்கே ஃபோர்க் லிஃப்ட், அவங்க ஃபோர்க் லிஃப்டில் ஏற்றிடுவாங்க. சில ஃபுட் ஐட்டம்ஸ், இப்போ லிடில்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஷாப்பிங் சென்டர் இருக்குது. லிடில், நெட்டோ அப்படின்னு நிறைய ஒரு ரெண்டு மூணு ஷாப்பிங் சென்டர் இருக்குது. அந்த அந்த இதுக்கெல்லாம் ஃபுட் ஐட்டம்ஸ் போகும் வேர் ஹவுஸ்க்கு. அதை வந்து பெல்ட்டில் வரும். அந்த பேலட்டோட அந்த ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து பேலட்டை பேக் பண்ணி பெல்ட்டில் வரும். நம்ம லோடு ஏற்றுறோம் அப்படின்னா ஒரு சில இடத்துல நம்ம தான் அதை ஏற்ற வேண்டியிருக்கும், இறக்க வேண்டியிருக்கும். அதுக்கு வந்து அந்த ஃபோர்க் லிஃப்ட் இருக்குது மிஷின்லேயே, சார்ஜரில் நம்ம அதை நம்ம ட்ரைவ் பண்ணலாம். அதை அது வந்து எல்லா வேர் ஹவுஸ்லேயும் நிறுத்தி வச்சுருப்பாங்க அந்த ஃபோர்க் லிஃப்ட்டை. நம்ம வண்டியை கொண்டு போய் ரேம்பில் நிறுத்திட்டு லோடு ஏற்றுறோம் அப்படின்னா, நம்ம தான் ஏற்றணும் அப்படின்னா அந்த ஃபோர்க் லிஃப்ட் அங்கே இருக்கும். அங்கே வர்ற அந்த பெல்ட்டில் வர்ற பேலட்டு, இருபத்தி ரெண்டு பேலட்டோ இல்லை முப்பது பேலட்டோ முப்பத்தி ஒரு பேலட்டோ, அது உங்களுடைய சிஎம்ஆர்னு சொல்லிட்டு லோடு நம்ம ஏற்றுறோம் இல்லையா, அதனுடைய டீட்டெயில்ஸ் பேப்பரில் இருக்கும். அந்த அந்த இது மட்டும்தான் வரும் உங்களுக்கு. அந்த பெல்ட்டில் உங்களுக்கு எத்தனை பேலட் கொடுத்துருக்காங்களோ அது மட்டும்தான் அந்த பெல்ட்டில் வரும். அதை நீங்கள் எடுத்து ஃபோர்க் லிஃப்ட்டில் தூக்கி வண்டியில் கொண்டு வந்து லோட் பண்ணணும். இதுதான் வேலை. அது ஒன்றும் கஷ்டம் இல்லை. அதே மாதிரி அன்லோடும் ஒரு சில இடத்துல நம்ம தான் பண்ண வேண்டியிருக்கும். சேம் மெத்தட் தான். அப்புறம் பெல்ட் அடிக்கணும். ஒரு சில இப்போ பெரிய பெரிய ரோல், பேப்பர் ரோல் ஏறும், அல்லது பெரிய பெரிய மிஷினரிஸ் இந்த கம்பெனிக்கெலாம் கொண்டு போவோம் இல்லைங்களா, மிஷினரிஸு இது மாதிரி ஒரு சில. அப்புறம் கெமிக்கல் பேக், பெரிய பெரிய பேக் வந்து டன் கணக்கில் இருக்கும். அது அதெல்லாம் ஏறுச்சுன்னா நம்ம பெல்ட் அடிக்கணும். சேஃப்டிக்காக பெல்ட் அடித்து அந்த she screen, அந்த தார்பால் இருக்கு இல்லையா, ரெண்டு சைடும் ட்ரக்குக்கு ரெண்டு சைடையும் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த தார்பால். அதை ஓப்பன் பண்ணி லோடு ஏற்றி பெல்ட் அடித்து திரும்ப அந்த தார்பாலை போட்டு ரெண்டு சைடும் லாக் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம அன்லோடிங் லொக்கேஷன் போக முடியும். இது லோடு எப்படி பண்ணுறது என்ன ஏதுன்ற வீடியோவை நான் அடுத்த முறை ஒரு வீடியோவாகவே நான் எடுத்து உங்களுக்காக போடுறேன். நீங்கள் பாருங்கள். தயவு செய்து பார்க்குறவங்க எல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக நான் கண்டிப்பாக கொடுத்துட்ருப்பேன். இதை பார்த்து பயனடைவீங்க கண்டிப்பாக. ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு உடனுக்குடனே மெசேஜ் அனுப்புவேன். சரிங்களா?
இப்போ நம்ம ஜெர்மனி நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம். இங்கே கிளைமேட் இப்போ வந்து பதினெட்டு டிகிரி செல்சியஸ், பதினெட்டு டிகிரி தான் இருக்குது. இங்கே அதிக சூடுலாம் கிடையாது, அதிகமாக வெப்பம் கிடையாதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் மந்தமாக இருக்குது கிளைமேட்டு. திடீர்னு மழை வரும், திடீர்னு வெயில் அடிக்கும். அப்படி தான் இங்கே கிளைமேட்டு ஒரு ஒரு நாளும். பட் குளிரில் நல்லா குளிர் இருக்கும், பயங்கர குளிர் இருக்கும். அதுக்காக ஐயோ குளிரில் எப்படி நம்ம அங்கே இருக்க முடியுமா, ரொம்ப குளிராச்சே அப்படின்லாம் பயப்படாதீங்க. நமக்கு வண்டியில் ஹீட்டர் இருக்குது. ஹீட்டர் எப் நீங்கள் எப்போ வேணாலும் ஹீட்டர் போட்டுக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். உள்ளே அந்த குளிர் தெரியாது. ஒன்ஸ் நீங்கள் வெளியே இறங்குறீங்க பார்த்தீங்களா, லோடிங் அன்லோடிங் டைம் மட்டும். பாக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணுற எல்லா நேரத்துலையும் வண்டிக்குள்ளே தான் இருப்பீங்க. லோடிங் அன்லோடிங் மட்டும்தான் நீங்கள் வெளியே இறங்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி டயத்தில் தான் நீங்கள் கோட்டோ இல்லை ஜெர்க்கின் ஏதாவது போட்டுக்கினீங்கன்னா இந்த குளிரை வந்து தெரியாது போயிடும் உங்களுக்கு. மற்றபடி வண்டியில் இருக்கும்போது நீங்கள் ஹீட்டர் போட்டுக்கிட்டீங்கன்னா அது ஹீட்டர் ஹீட்டர் ஒர்க் ஆகிட்டே இருக்கும், உள்ளே உங்களுக்கு குளிர் தெரியாது. இப்போ ஏதோ ஒரு சிட்டி வருது, நம்ம சிட்டிக்குள்ளே போயிட்டு இருக்கிறோம். அபென்ரா நார்த் பாருங்க, எல்லாமே இங்கே எல்லாமே கம்பெனிங்க தான் பாருங்க. இது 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 டென்மார்க்கு, எல்லாம் கம்பெனிங்க தான், சேம் தான், இதே போல தான் இருக்கும் யூரோப்பில் எல்லா கண்ட்ரியும். கம்பெனி கம்பெனிங்க நிறைய இருக்கும். ட்ரெய்லர் பாருங்க, ரோட்டில் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை ட்ரெய்லர் கிராஸ் ஆகுதுன்னு பாருங்க. இது எல்லாமே டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் தான், எல்லாம் கூட்ஸ் ஏற்றின்னு போகிற வண்டிங்க தான். அப்புறம் கார் கேரியர். நான் மஸ்கட்டில் கார் கேரியர் தான் ஓட்டிகிட்டு இருந்தேன் பதிமூணு வருஷம். நிசான் கம்பெனியில் தான் இருந்தேன் நான் மஸ்கட்டில். பர்காவில் இருந்தேன். பர்கானா ரொமைஸ், பர்காவுக்கு முன்னாடி ரொமைஸ்னு ஒரு ஏரியா இருக்குது, ரொமைஸில் தான் இருந்தேன் நான் பதிமூணு வருஷம். அந்த லைசன்ஸ் வச்சு தான் நான் சவுதியிலே இருந்தேன் முன்னாடி, மஸ்கட்லேயும் இருந்தேன். அந்த லைசன்ஸ் வச்சு தான் நான் இங்கே மஸ்கட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே ட்ரை பண்ணேன் நான் இந்த கம்பெனிக்கு. அப்புறம் இந்த கம்பெனியில் என்னுடைய பயோடேட்டா ரெஸ்யூம் எல்லாம் பார்த்துட்டு, என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்களே கால்ஃபர் பண்ணாங்க. ஒர்க் பர்மிட் அவங்களே இஷ்யூ பண்ணாங்க. ஒன்றரை மாதத்துல எனக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. வீட்டு அட்ரஸுக்கு என்னுடைய ஒர்க் பர்மிட் எல்லாமே அனுப்பி வச்சுட்டாங்க.
அதுக்கப்புறம் ப்ரொசீஜராக நான் அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸு, நம்ம சப் டாக்குமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. ஒர்க் பர்மிட் வந்துச்சுன்னா ஓ ஓகே விசா வந்துச்சுன்னு அர்த்தம் இல்லை. விசான்றது வேறு. ஒர்க் பர்மிட் ஃபஸ்ட்டு கம்பெனி வந்து நம்மளுக்கு பர்மிட் கொடுக்கணும். இந்த ஆளை, இந்த பேர் உள்ள ஆளை நாங்கள் எங்கள் கம்பெனியில் வேலைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க் பர்மிட்லேயும் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. போலண்ட் எம்பசி இந்தியாவில் இருக்கு இல்லையா, போலண்ட் எம்பசிக்கு ரெக்கமெண்டும் பண்ணியிருப்பாங்க. இவருக்கு நீங்கள் விசா கொடுக்குற மாதிரி கொஞ்சம் உடனே இவருக்கு விசா கொடுங்க, இவரை நாங்கள் எங்கள் கம்பெனியில் ஹையர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு லெட்டர் ஒன்று கொடுப்பாங்க அந்த ஒர்க் பர்மிட்டோட. அந்த லெட்டரு அப்புறம் நம்ம நமக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி விஎஃப்எஸ் அப்பாயின்மெண்ட் வாங்கணும். விஎஃப்எஸ்ன்றது அவங்க தான் நம்மளுக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக வாங்கி எல்லாத்தையும் ஒரு யூனிஃபார்மாக அதை ரெடி பண்ணி இந்த போலண்ட் எம்பசிக்கு கொடுப்பாங்க. அவங்களுடைய வேலை, அவங்க ஒரு ஏஜென்ட் தான். விஎஃப்எஸ்ன்றது ஒரு ஏஜென்ட். அவங்க நம்ம கிட்ட இந்த டாக்குமெண்ட்ஸை கலெக்ட் பண்ணி எல்லாம் ரெடியாக எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி அவங்க கை மாற்றி விடுவாங்க போலண்ட் எம்பசிக்கு. ஆ இது ஓகே, எல்லாமே ரெடியாக இருக்குன்னு அவங்க கை மாற்றி விடுவாங்க. அதுக்கப்புறம் தான் போலண்ட் எம்பசிக்கு போவோம். போலண்ட் எம்பசிக்கு எம்பசிக்கு போனதுக்கப்புறம் அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இவங்க கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒரிஜினல் தானா, இதெல்லாம் கரெக்டா, இவர் மேல ஏதாவது கேஸ் இருக்கா கரண்ட்ல அப்படின்னு போலீஸ் போலீஸ் பிசிசியும் நம்ம வாங்கணும். போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்டும் நம்ம கண்டிப்பாக விஎஃப்எஸ்ல டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணும்போது அந்த டாக்குமெண்ட்ஸ் கூட அதுவும் இருக்கணும். இதெல்லாம் வச்சு நம்ம சப்மிட் பண்ணோம்னா அவங்க போலண்ட் எம்பசியில் எல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு ஓகே இவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு தோணுச்சுன்னா தான் விசா ஸ்டாம்ப் பண்ணி அனுப்புவாங்க. நம்ம வீட்டுக்கு பாஸ்போர்ட்டும் வரும். அவங்க கொடுக்கல, இல்லை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, இவர் போனால் திரும்பி வரமாட்டாரு இந்தியாவுக்கு, அங்கேயே ஸ்டே ஆயிடுவாருன்னு ஏதோ ஒரு சம்திங் அவங்களுக்கு இது மாதிரி ஒரு எண்ணமோ இல்லை ஏதோ ஒன்று தோணுச்சு, இல்லை நீங்கள் வைக்கிற டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது தப்பாக இருக்குது, சரியில்லாத டாக்குமெண்ட்ஸை வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, விசா கிடைக்காது. அப்போ திரும்ப நீங்கள் ரீசப்மிஷன் பண்ணணும். அந்த டாக் எது நீங்கள் எது ரிஜெக்ட் பண்ணாங்களோ, எந்த சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு சரியில்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்களோ அதை மார்க் பண்ணி அனுப்புவாங்க அந்த பாயிண்ட் நம்பரை. அப்போ நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ஸை திரும்பவும் ரெடி பண்ணி அதை கரெக்டாக என்ன ஏதுன்னு பார்த்து வெரிஃபிகேஷன் பண்ணி அதுக்கப்புறமும் நீங்கள் ரீசப்மிஷன் விசாவுக்காக அப்ளை பண்ணலாம் விஎஃப்எஸ்ல. அது அதுக்கப்புறம் எல்லாம் ஓகே, திரும்ப அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு எம்பசியில் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு ஓகேன்னு ஸ்டாம்ப் அடிச்சு கொடுத்துட்டாங்கன்னா உங்கள் கையில் பாஸ்போர்ட்டு வரும், வீட்டுக்கு ஸ்டாம்ப் ஆகி வரும் விசா. அதுக்கப்புறம் நீங்கள் டிக்கெட் போட்டு டிக்கெட் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் போலண்டுக்கு வர முடியும். இங்கே ஒன் வே டிக்கெட் மட்டும் நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் ஆச்சு எனக்கு. இந்தியாவிலேருந்து இங்கே வர்றதுக்கு நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் டிக்கெட்டு. அது ஒரு சில நேரத்தில் குறையலாம், ஒரு சில நேரத்தில் கூடலாம். அது அந்தந்த சீசனை பொறுத்து இருக்கு.
ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஐ ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே நான் எல்லா மெசேஜும் கொடுக்குறேன். டவுட் இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதையெல்லாம் நான் கிளியர் பண்ணுறேன். நம்ம மாட்டு போக வேண்டியதுதான் வேலை, டியூட்டி போயிட்டு இப்போது போய் லோடு ஏற்ற முடியாது. ஏன்னா முந்நூற்றி பதினேழு கிலோமீட்டர் இருக்குது. எனக்கு டிரைவிங் டைம் வந்து ஃபோர் ஹவர்ஸ் லெவன் மினிட்ஸ் அவ்வளோதான். கரெக்டாக ஃபோர் ஹவர்ஸ் லெவன் மினிட்ஸில் வண்டியை கொண்டு போய் பார்க் பண்ணக்கூடாது. ஏன்னா பார்க்கிங்கை வந்து கொஞ்சம் ஈவினிங் டைமில் பார்க்கிங் எல்லாம் ஃபுல்லாகிடும். ஜெர்மனியில் ரொம்ப கஷ்டம் பார்க்கிங் கிடைக்கிறது. அப்போது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்லை முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடியோ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் எங்கே பார்க்கிங் கிடைக்குதோ உள்ளே விட்டுருங்க, வண்டியை பார்க் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி பார்க் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பார்க் பண்ணணும். இந்த ஹசார்ட்ஸ் வெஹிக்கிள் வரும், பெரிய பெரிய கெமிக்கல் டேங்கரு, பெரிய பெரிய லென்த்தியான ட்ரைலரு, இந்த விண்ட் மில் உடைய ரெக்கையெல்லாம் கொண்டு போகும் இல்லைங்களா, அந்த கரண்ட் காத்தாடி சொல்கிறாங்கல்ல, அந்த காத்தாடி ரெக்கையெல்லாம் கொண்டு போவாங்க. அந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தியாக இருக்கும். அதெல்லாம் நிறுத்துறதுக்கு பெட்ரோல் பங்க்கில் தனியாக ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துலலாம் நம்ம வண்டியை கொண்டு போய் பார்க் பண்ணக்கூடாது. அது அவங்களுக்கு உண்டான இடம், அதாவது டேஞ்சரஸ் வெஹிக்கிள் பார்க் பண்ணுற இடம் அதெல்லாம். நம்ம அந்த இடத்துல கொண்டு போய் பார்க் பண்ணிட்டோம்னா நம்ம டேக்கோ கார்டு டைம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வண்டியை ஆன ஒரு இன்ச்சு கூட நவுத்தக்கூடாது. டேக்கோ டைம் முடிஞ்சிடுச்சுன்னா ஒரு இன்ச்சு கூட நவுத்தக்கூடாது. நவுத்திட்டீங்க அப்படின்னா அது வந்து வைலேஷன் ஆகிடும், ரெக்கார்ட் ஆகிடும் அந்த மிஷினில். ஓ இவர் உங்க அந்த அதை வந்து போலீஸ் பிடிச்சாங்க, சப்போஸ் எப்பயாவது வழியில் போலீஸ் பிடிக்கிறாங்க அப்படின்னா உங்கள் டேக்கோ மிஷினுடைய உள்ளே இருக்கிற கார்டை தான் முதல்ல செக் பண்ணுவாங்க. அந்த கார்டில் எல்லாமே ரெஜிஸ்டர் ஆகிருக்கும், நீங்கள் என்னென்ன வைலேஷன் பண்ணீங்க அப்படின்றது. உடனே ஃபைன் எழுதி கையில் கொடுத்துருவானுங்க. அதனால் பார்க் பண்ணும்போது ப்ராப்பரான பார்க்கிங். சப்போஸ் பார்க்கிங்கே கிடைக்கல அப்படின்னா இப்போ பார்க் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, அந்த வண்டிக்கு பேக் சைடில் நிறுத்திங்க, ஃப்ரண்ட்டில் நிறுத்தக்கூடாது, பேக்கில் நிறுத்திக்கலாம். ஃப்ரண்ட்டில் நிறுத்துறோம் அப்படின்னா அந்த வண்டிக்காரன் எப்போ எடுப்பான்னு சொல்ல முடியாது. அவன் எடுக்கும்போது நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆகிடும். அப்போ நம்மளை வண்டியை நவுத்த சொல்லுவான். நம்ம அந்த வண்டியை நவுத்தக்கூடாது. நம்ம டைம் முடியாமல் ஒரு தடவை வண்டியை நிறுத்திட்டோம் அப்படின்னா நம்ம ரெஸ்ட் டைமும் ஃபுல்லாக நம்ம எடுத்துருக்கணும். அந்த டைம் முடியாமல் ஒரு செகண்ட் கூட முடியாமல் நீங்கள் வண்டியை நவுத்திட்டீங்க அப்படின்னா அது வைலேஷன் ரெக்கார்ட் ஆகிடும். அப்போது ஃபைன் அடிச்சிருவாங்க போலீஸ் பிடிச்சா. அதனால் பார்க்கிங்கை நான் இந்த வீடியோலேயே உங்களுக்கு காமிக்கிறேன், பார்க்கிங் எப்படி நம்ம பண்ணுறது ப்ராப்பராக அப்படின்றத நான் காமிக்கிறேன். உங்களுக்கு தெரிய வரும்.
நான் இப்போ தான் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு எப்படி டேக்கோ மிஷினை யூஸ் பண்ணுறது, எப்படி நேவிகேஷனை யூஸ் பண்ணுறது, இது எல்லாமே நான் உங்களுக்கு தகவலை வந்து தெளிவாக நான் சொல்கிறேன். புரியாதவங்க எனக்கு தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் விளக்கம் கொடுக்கவும் தயாராக இருக்கேன். சரிங்களா? அப்படி நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் சேர்த்து பண்ணுங்கள். நான் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சப்போஸ் நான் கால் பண்ணி கூட இல்லை நான் வாய்ஸ் மெசேஜ் கூட நான் உங்களுக்கு போட்டு விடுவேன். உங்களுக்கு அந்த தகவல் கண்டிப்பாக கிடச்சிரும். உங்கள் டவுட்டும் கிளியர் ஆகிடும். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஜெர்மனி என்ட்ராக போகிறோம். இந்த பாருங்கள், ஜெர்மனியுடைய பார்டர் இது. ஜெர்மனி என்ட்ராக போகிறோம். நம்ம பார்க்கிங்லேருந்து இறங்கி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வந்துட்டோம். இப்போது ஜெர்மனி உள்ள, டென்மார்க்லேருந்து இப்போ ஜெர்மனி உள்ள என்ட்ராக போகிறோம். சரிங்களா? அதுக்கு தான் இங்கே டிராஃபிக்கு. இங்கே செக் போஸ்ட் இருக்குது. நம்ம அந்த செக் போஸ்ட்லாம் கிராஸ் பண்ணி தான் போக வேண்டியிருக்கும். இப்போ நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன் இல்லையா, எண்டு கண்ட்ரி பிகன் கண்ட்ரி இதெல்லாம் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு. இப்போ நம்ம என்ட்ரு ஆனதுக்கப்புறம் ஏதாவது பார்க்கிங்கில் நிறுத்தி பிகன் கண்ட்ரி சேஞ்ச் பண்ணணும். ஜெர்மனுடைய கோட் நம்பரை அடிக்கணும் இதில் டேக்கோ மிஷினில். இங்கே கொஞ்சம் டிராஃபிக். ஆமாம், டென்மார்க்கினுடைய சாரி ஜெர்மனியுடைய செக் போஸ்ட்டு. ட்ரெய்லர்லாம் ஸ்ட்ரைட்டாக போகணும். காரு, பஸ்ஸு, வேன் இதெல்லாம் வந்து ரைட் சைடில்.